திக்கற்ற பிள்ளைகளோ விதவைகளும்
விதவைகளும் படுகிற உபத்திரவத்திலே அவர்களை விசாரிக்கிறதும்
படுகிற உபத்திரவத்திலே அவர்களை விசாரிக்கிறதும்
உலகத்தால் கறைப்படாதபடிக்கு தன்னை காத்துக் கொள்ளுகிறதுமே பிரதானமாகிய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக மாசில்லாத சுத்தமான பக்தியாயிருக்கிறது.
பக்தியாயிருக்கிறது. அல்லேலூயா. சத்தமா அல்லேலூயா சொல்லலாமா?
அல்லேலூயா.
கர்த்தர் நல்லவர். நீங்க நல்லா கவனிங்க, விசாரிக்கப்படணும். நம்மை கர்த்தர் விசாரிக்கிறார். நாம் என்ன செய்யணுமா? நமக்கு கீழ் இருக்கிற திக்கற்றவர்களையும் விதவைகளுடைய காரியங்களை நாம் விசாரிக்க வேண்டும். நான் விசாரிக்கப்படவும் நான் அநேகரை விசாரிக்கவும் ஆயத்தமா இருக்கணும். இன்னைக்கு என்னைய மட்டும் விசாரிச்சா போதும், என்னைய மட்டும் நன்மை கிடைச்சா போதும், நான் மட்டும் நல்லா இருந்தா போதும் இல்ல. நாமும் நமக்கு கண்களுக்கு முன்னதாக சில வியாதியஸ்தர்களை கர்த்தர் காண்பிப்பார். நம்முடைய கண்களுக்கு முன்பதாக சில சிறுமைப்படுகிறவர்களை கர்த்தர் காண்பிப்பார். அவங்களுக்கு சொல்லணும், என் சிறுமையை கர்த்தர் மாற்றினார், உங்கள் சிறுமையையும் மாற்றுவார். என் வியாதியை கர்த்தர் மாற்றினார், உங்கள் வியாதியையும் மாற்றுவார். என் நெருக்கத்துல கர்த்தர் என்னை விசாலத்துல வைத்தார், உங்கள் நெருக்கங்களையும் கர்த்தர் மாற்றுவார். நான் சொல்லுகிறேன், நாம் விசாரிக்கப்படுகிறோம். நாம் சில பேரை விசாரிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதுதான் பக்தின்னு யாக்கோபு எழுதுகிறார். முதல்ல நான் என்னை கரைதரையற்றவனாய் காத்துக் கொள்ள வேண்டும். என்னை போல கஷ்டப்படுகிற, என்னை போல திக்கச்சிருக்கிற, என்னை போல விதவைகள் அநேக பேர் உண்டு. அவர்களை கண்டு விசாரிக்கணும். ஒருவேளை உங்க கையில பணம் இல்லாம இருக்கலாம். உங்க கையில உங்கள் வீட்டிலே செய்த பொருட்களை கொண்டு போய் உங்க கையில கொடுத்துட்டு அவங்களை விசாரித்துட்டு வரணும். உங்கள் தெருக்களிலே, உங்கள் வீட்டில் அருகாமையிலே ஒரு ஆள் வியாதிப்பட்டிருப்பாங்கன்னா போய் விசாரிக்கணும். நான் ஜெபம் பண்ணலாமா, எங்க போதகரை வர சொல்லலாமா, ஜெபம் பண்ணுவோம், கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார், கர்த்தர் உங்க வீட்டினுடைய கஷ்டத்தை மாற்றுவார்னு நாம் விசாரிக்கணும் மற்றவர்களை. இதுக்குத்தான் கர்த்தர் சபைய கிராமங்களிலே, பட்டணங்களிலே, எல்லா இடங்களிலும் கர்த்தர் சபையை நிறுவ காரணம், சபை ஜனங்களை விசாரிக்கணும். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? நான் விசாரிக்கப்படணும். என் விசாரணையின் கர்த்தர் எனக்கு விசாரிப்பார். நான் சில பேரை விசாரிச்சா கர்த்தர் என்னை விசாரிப்பார். அல்லேலூயா. நான் மற்றவர்களுக்கு உதவி செய்தா கர்த்தர் எனக்கு உதவி செய்வார். நான் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்தா கர்த்தர் என்ன பண்ணுவார்? எனக்கும் பகிர்ந்து கொடுப்பார். வாசிக்கலாமா? ஒரு சம்பவத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். 2 ராஜாக்களின் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 9வது வார்த்தை. பின்பு அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் செய்கிறது நியாயம் அல்ல, இந்நாள் நற்செய்தியை அறிவிக்கும் நாள், நாம் மௌனமாயிருந்தால்
ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் செய்கிறது நியாயம் அல்ல. இந்நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள், நாம் மௌனமாயிருந்து பொழுது மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும்.
காத்திருந்தால் போதுமானது, குற்றம் நம்மேல் சுமரும்.
சுமரும்.
இந்த சம்பவம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நான் முதல் 2 வசனத்தை வாசிச்சு பாருங்க. எலிசா என்கிறதான ஒரு தீர்க்கதரிசி ஒரு நல்ல வாக்கு தத்தத்தை கொடுக்கிறார். என்ன வாக்கு தத்தம் தெரியுமா? நாளைக்கு காலையில பட்டணத்தின் வாசலில எந்த வார்கோதுமை அப்பங்களும் இந்த மாவுகளும் இத்தனை சேக்கலுக்கு விற்கப்படும் என்று வாக்கு தத்தம் சொல்லுகிறார். காரணம் என்னன்னா, பட்டணத்துல மிகப்பெரிய பஞ்சம், சாப்பாட்டுக்கு வழி இல்லை. ராஜா புலம்புறாரு, என்ன நடக்க போகுது, நாளைக்கு என்ன செய்ய போகிறோம், நாளைக்கு என்னுடைய வீட்டின் தேவைக்கு என்ன செய்ய போகிறோம், நாளைக்கு பட்டணத்தின் தேவைக்கு என்ன செய்ய போறோம். ராஜா புலம்புறாரு. எலிசா சொல்றாரு, நீ ஏன் புலம்புற, நீ ஏன் உன்னை விசாரிக்கிற கர்த்தரின் பக்கத்துல இருக்க, உனக்கு ஒரு வாக்குத்தத்தம் இருக்க, நாளைக்கு விற்கப்படும். இந்த வார்த்தையை யார்கிட்ட யாருடா சொன்னா எலிசா ராஜாட சொல்லிட்டாரு. இப்போ குற்றவாளி யாரா மாறுறா? குஷ்டரோகி. இப்ப என்ன பண்றாங்க? பட்டணத்துக்குள்ள போனாலும் சாவம், எதிர் நாட்டவருடைய ராணுவத்துக்குள்ள போனாலும் சாவம், எங்க போனாலும் சாவம். நம்ம பட்டணத்துக்கு போகாம எதிராளி நாட்டுக்கு ராஜா மத்தியில போயிருவோம். அவன் உயிரோடு வைத்தால் உயிரோடு இருப்போம், இல்லைன்னா செத்துருவோம். இப்ப போறாங்க. கர்த்தர் அங்க பெரிய யுத்தத்தை செய்திருக்கிறார். பட்டணத்தின் விரோதமாய் இவங்களை அழிக்க வந்த ராஜ்யத்தை ஒரு ஆளு இல்ல, கூடாரம் எல்லாம் வெறுமையா இருக்கு. கர்த்தருடைய வார்த்தை நிறைவேற போகுது. இப்ப உங்க கையில என்ன இருக்கு? அப்போ ஒரு கூடாரத்துக்குள்ள போறாங்க, நல்லா சாப்பிடுறாங்க, திருப்தி ஆகுறாங்க. கூடாரத்துல இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் ஒரு இடத்துல பத்திரப்படுத்துறாங்க. இப்ப ரெண்டாவது கூடாரத்துக்கு போகும்போதுதான் யோசிக்காங்க, நன்மைய தேவன் என் கண்ணிலே காண்பிக்க காரணம் நான் மட்டும் சாப்பிட்டு திருப்தி ஆவல்ல, தேவனுடைய வாக்குத்தத்தம் நிறைவேற பட்டணத்தின் ஜனங்களும் இந்த உணவினாலே அவர்கள் பஞ்சமும் தீரதான் கர்த்தர் பாளையத்துக்கு வெளியே இவ்வளவு பெரிய சங்காரத்தை உண்டாக்கி இருக்கிறாருன்னு சொல்லி கொண்டு போய் பட்டணத்துக்குள்ள கொடுத்தாங்க. நன்மையை பெற்றார்கள். அல்லேலூயா. என்ன கேட்கிற அன்பான திருச்சபை ஜனங்களே, இன்றைக்கு என் கையிலே கர்த்தர் சில நன்மைகளை தந்திருக்க, என்னுடைய கரத்திலே சில காரியங்களை கர்த்தர் தந்திருக்க, நான் கொண்டு போய் என்ன பண்ணணும்? மற்றவர்களுக்கு கொடுக்கணும், விசாரிக்கணும் மற்றவர்களை. இவங்க சொல்றாங்க பாருங்க, விசாரிக்கலன்னா எங்க மேல என்ன வருமா? பாவம் வரும், குற்றம் சுமரும். அப்ப இன்னைக்கு நம்ம பக்கத்துல வியாதி பஸ்டவங்களை தெரிஞ்சும் நம்ம போய் விசாரிக்கலன்னா நம்ம மேல என்ன சுமருமா? குற்றம் சுமரும். சபைக்கு கர்த்தர் சொல்ற, என்னை ஆண்டவர் விசாரிக்கணும்னா இந்த உலகத்துல கர்த்தர் சபையை வைத்திருக்கிறார், அவரை அறியாத ஜனங்களை போய் விசாரிக்கணும், வியாதியில் இருக்கிறவர்களை விசாரிக்கணும். பாவ சாபத்துல கட்டப்பட்டிருக்கிற குடும்பங்கள் எழும்ப முடியாம இருக்குன்னா நீங்க போய் விசாரிக்கணும், ஊழியர்கிட்ட சொல்லணும், ஊழியர் போய் விசாரிக்கணும், குடும்பத்தை தேவனுக்கென்று ஆதாயப்படுத்தணும், சபைக்கு ஆத்துமாக்களை கொண்டு வந்து சேர்க்கணும். சிதமாலையிலே சொல்ல மாட்டேங்கல. அப்போ கர்த்தர் என்னை விசாரிக்க வேண்டுமானால் நான் யாரை விசாரிக்கணும்? என் கண்களுக்கு தெரிகிறவர்களை விசாரிக்கணும்.
நான் விசாரித்தா கர்த்தர் என்னை விசாரிக்கிற கர்த்தரா இருக்கிறார். அல்லேலூயா. சத்தம்.